நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் பதிமூன்று. நேற்று காலை சென்றவன் இன்று காலையில் வீடு வந்திருக்க ரேணு அவனை ஆச்சரியமாக பார்த்தார். அருவியை கண்டு பேசி வர குறைந்தபட்சம் இரு நாளாவது ஆகும் என்று எண்ணி இருந்தவருக்கு ஆச்சரியம் இல்லாது போகுமா? வந்தவன் கங்காவை தேட அவனின் மெத்தைக்கு தான் போர்வை மாற்றிக் கொண்டிருந்தார். தாயை கண்டதும் கண்கள் கலங்க மடியில் விழுந்து அழுதிருந்தான். கங்கா பயந்து போக ரேணுகா அவன் முதுகை வருடித்தர பேச்சு சத்தம் கேட்டு வந்த ரம்யா அவன் கைகளை பிடித்து கொள்ள வெகுநேரம் அழுது விசும்பல் வர ரம்யா அனைவருக்கும் டீ கலந்து வந்திருந்தாள். டேய் புகழ், இந்த டீ குடி, முகத்தோட போதும்டா. அவ எதுவும் சொன்னாளா? அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே. ரம்யா சமாதானம் சொல்ல, இல்ல ரம்யா, அருவி புருஷன் செத்து போயிட்டார். அவ குழந்தையும் அந்த அதிர்ச்சியில கலைஞ்சு போயிடுச்சு. இவ அப்படியே திடமா இருக்கா. அவ அம்மா போனப்போ எப்படி அழவே இல்லையோ அதே போல இருந்தா. எல்லாரும் அவளை பைத்தியம்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற? அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. ஐயோ கடவுளே, யார் கண்ணு பட்டுச்சோ? அந்த பொண்ணுக்கு மட்டும் கடவுள் ஏன் இத்தனை சோதனை தரான்? ரேணு புலம்ப, புகழ் அங்கு சென்றதிலிருந்து கிளம்பியது வரை நடந்தவற்றை சொன்னான். இரு விஷயத்தை மறைத்து, ஒன்று, அருவி அவனை காண வரவேண்டாம் என கூறியது. இரண்டு, பிரபாகரன் அவனை சந்தித்தது என இரண்டையும் சில காரணங்களுக்காக மறைத்து விட்டான். பெண்கள் மூவரும் அருவிக்காக கண்ணீர் சிந்தியிருந்தனர். புகழ் டீ குடித்துவிட்டு அவன் படுக்கையில் விழுந்திருந்தான். அவன் எண்ணமெல்லாம் அருவியே நிறைந்திருந்தாள். கங்கா கொடுத்த உணவை குளித்து உண்டவன் அம்மாவின் தூக்க மாத்திரையை போட்டு உறங்கியிருந்தான். கங்கா அவனையே பார்த்து அமர்ந்திருக்க சபரி மதியமே வந்திருந்தான். அவனும் உறங்கும் புகழை பார்த்து அவன் சொன்ன விஷயங்களை கேட்டு அருவிக்காக வருந்தி அவளின் நினைவுகளை, திடத்தை, குறும்பை என பேசிக்கொண்டிருந்தனர்.
அன்னையுடன் இருக்க வேண்டும் என பத்து நாளை குடும்பத்தோடு கழித்தவன் நியூயார்க் கிளம்ப கங்கா முகத்தில் வருத்தம். அம்மா, வர தீபாவளி எனக்கு ப்ராஜெக்ட் முடிஞ்சது. ஆன்சைட் முடியவும் வாய்ப்புண்டு. சீக்கிரம் வந்துடுவேன். சினிமா அம்மா மாதிரி இல்லாம சிரிச்சு வழி அனுப்புங்க பார்ப்போம். கங்கா சிரிக்க சபரியுடன் கிளம்பியிருந்தான். சபரி விமானம் ஏற்றிவிட புகழின் பயணம் தொடங்கியிருந்தது. புகழ் நியூயார்க் வந்து ஒன்றரை வருடம் ஓடிவிட்டது. அவனை இன்னொரு ப்ராஜெக்ட் உள்ளே இணைத்து கொண்டவன் தனியாக தனிமையை அனுபவித்துக் கொண்டிருந்தான். ஏனோ இந்த தனிமை அவனுக்கு தேவையாக இருந்தது. அவனுக்கு தனிமைக்கு துணையாக அருவி இருந்தாள். மனம் அருவியோடு இருந்த அந்த நாளை மட்டும் மீண்டும் மீண்டும் நினைவு அடுக்கிலிருந்து எடுத்து காட்டியது. மனம் காட்டிய நினைவுகளிலிருந்து மிதுல் மீண்டு எழுந்திருக்க, எழுந்த அவனை ஒரு நர்ஸ் அமைதிப்படுத்த, இன்னொரு நர்ஸ் டாக்டரை அழைக்கச் சென்றிருக்க, அவனின் நினைவுகள் திரும்பிவிட்டது என நிதினுக்கு அழைத்து கூறியிருந்தனர். நிதின் நிலாவிடம் விவரம் சொல்ல நிலாவும் அவனோடு மருத்துவமனை கிளம்பியிருந்தாள். அவளுக்கு இது ஏழாம் மாதம். நிதின் மறுத்தும் அவனுடன் வருகிறேன் என்று கூறி உடன் வந்திருந்தாள். கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் மயக்கத்தில் இருந்தவன் எழுந்திருக்கிறான் என்றதும் நிதின் மனதில் நிம்மதி. அவனை அவனின் குடும்பத்தோடு இன்று சேர்த்துவிட வேண்டும் என்ற முடிவோடு மருத்துவமனை வந்தவன் அனுமதி பெற்று நிதின் அறைக்குள் நுழைய அர்ஜுனை கண்டதும் அண்ணா என கட்டிக்கொண்டான் தினா. உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சா மிதுல்? மிதுலா? அது யாரு? அர்ஜுன் அண்ணா, நான் தினா. உங்களுக்கு எதுவும் ஆகலையே? நம்ம இங்க ரெண்டு வருஷமா இருந்திருக்கோம். நிதின், அதாவது அர்ஜுன், புரியாது அவனையே பார்க்க, தினா, அதாவது மிதுல், இப்போது அவனை கேள்வியாக பார்த்தான். அண்ணா, கான்வென்ட் ஆர்டர் பேச நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டி வந்தீங்க. அருவி அண்ணி உங்க பிஸ்னஸ் பார்ட்னரா கையெழுத்து போட்ட ஆர்டர் ஃபைல் வீட்டு பூஜை ரூம்ல இருந்தது. அதை ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ண சொன்னீங்க. அண்ணி தான் இது கான்ஃபிடென்ஷியல் ஃபைல், இதை இப்படி மெயில் பண்ண முடியாது, முதல் முதல்ல கையெழுத்து பண்ண போற பெரிய ஆர்டர் எல்லாம் சரியா இருக்கணும்னு என்ன ஃபைல் கொண்டு போக சொன்னாங்க. நான் வந்தேன், டீல் முடிஞ்சுது. அப்போதான் ரோகிணி கர்ப்பமானதை எனக்கு ஃபோன் காலில் சொன்னான். நீங்க அண்ணி கூட பேசிட்டு சாக்லேட் வாங்கிட்டு போவோம்னு சொன்னீங்க. சாக்லேட் வாங்க ஒரு ஃபேக்ட்ரி ரீட்டைல் ஷாப் போனோம். அப்போ ஒரு கால் வரவும் சரியா கேட்கலன்னு சொல்லி காரை விட்டு நீங்க இறங்கி பேசிக்கிட்டு இருந்தீங்க. அப்பதான் எதிரில் ஒரு கார் வேகமா வந்து நம்ம மேல மோதி நான் காரோட விழுந்தேன். பின்னாடி இருந்து நீங்க சரிஞ்சு விழுந்தீங்க. அவ்வளோதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்புறம் இப்போ வர நாம இங்கே தான் இருக்கோமா? ஏன்?
உன் பேர் என்ன சொன்ன? என் பேர் அர்ஜுனா. நான் நிதின். உனக்கு ஏதோ ஆகிடுச்சு மிதுல். அண்ணா என்ன சொல்றீங்க? உங்க பெட் ஃபேக்டரி, வள்ளி அம்மா, மோனி அக்கா எல்லாம் விடுங்க, அருவி அண்ணியே ஞாபகம் இல்லையா? அவங்க கர்ப்பம் அண்ணா. அப்போ இந்நேரம் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வயசுல குழந்தை இருக்கும். பாவம் அருவி அண்ணி. வாங்க அண்ணா போகலாம், எனக்கு ரோகிய பார்க்கணும். நிதின் தலையை பிடித்து கொண்டு அமர அருகில் நிலா வந்து பக்கத்தில் நின்றாள். அவளை நிதின் புரியாது பார்க்க நிலாவின் தலை குனிந்து கொண்டது. யார் அண்ணா இவங்க? தினாவின் கேள்விக்கு பதில் வராது போக தினாவும் நிலாவை பார்க்க அவளோ வாய்மூடி அழுதிருந்தாள். மிதுலா இத்தனை நாளும் இருந்த தினா சொல்றது உண்மைதான் நிதின். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. உங்களை பத்தின விவரம் எதுவும் தெரியாது. அன்னைக்கு நடந்த விபத்துல எனக்கு கடவுளா அனுப்பின உறவு நீங்க. நான் செஞ்சது ஒரு பக்கா சுயநலம்தான். உங்களுக்கான என் காதல் தான் என்னை இதெல்லாம் செய்ய வச்சது. எனக்கும் நிதினுக்கும் கல்யாணமாகி முழுசா ஆறு மாசம் கூட ஆகல. அவரை ஒரு விபத்துல இழந்துட்டேன். அவருக்கு அப்புறம் எனக்கு யாரையும் நேசிக்க விருப்பம் இல்லை. மூணு வருஷமா அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டார். நான் சம்மதம் சொல்லவே இல்லை. அன்னைக்கும் இதே சண்டை. நான் கோவத்துல ஓட்டி வந்த கார் தான் உங்க கார்ல மோதினது. அந்த ஆக்சிடென்ட் ஆனதும் முதல்ல கண் விழிச்சது நீங்க தான் அர்ஜுன். என்னை பார்த்து அம்முன்னு கூப்பிட்டீங்க. அப்போ எனக்கு எதுவும் புரியல. ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்க வலியில துடிச்ச அப்பவும் அம்முன்னு தான் சொன்னீங்க. நான் அப்போ உங்க கையை பிடிச்சிட்டு ஆறுதல் சொன்னேன். சில நேரம் எதேதோ சொன்ன நீங்க என்னை மட்டும் உங்க பக்கத்துல அனுமதிச்சு என் கை பிடிச்சிங்க. நான் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சது அப்பதான். கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த நேசம் உங்க தேவைகள் எல்லாத்துக்கும் என்ன உங்க பக்கத்துல இருக்க வச்சது. ஒரு நாள் நீங்க மயங்கி விழுந்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் உங்களுக்கு நினைவு திரும்பல. அப்பதான் என் காதலை உங்களை என்னால இழக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை நான் நிதினா என்னோட வச்சுக்க முடிவு பண்ணேன். அப்பா முதல்ல மறுத்தார். மயக்கத்திலிருந்து எழுந்த உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சது நான் மட்டும்தான். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அது ஆச்சரியம்தான். அதுக்கப்புறம்தான் அப்பா சம்மதம் சொன்னார். உங்களை நினைச்சு நானே என் தாலியை கட்டிக்கிட்டேன். அப்போ இருந்து என்னோட நிதினா நீங்க என்னோட தான் இருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் தினா கோமாவில இருந்து எழுந்தார். அவருக்கு உங்களை தெரியவே இல்லை, உங்களுக்கும் அவரை தெரியல.
உங்க மறதிய என் காதலுக்கு சுயநலமா பயன்படுத்தினேன் தான். ஆனா தினா சொன்ன அருவி, அந்த பொண்ணோட பேரை நீங்க ஒரு நாளும் தூக்கத்திலும் கூட உங்களை மறந்த நிலையில கூட நீங்க சொன்னதே இல்லை. ரெண்டு வருஷத்துல ஒரு நாள் கூட நீங்க சொன்னதே இல்லை. நிலா மட்டும்தான் உங்க வாயிலிருந்து வந்தது. அதுக்கப்புறம்தான் மிதுலா தினாவை உங்களுக்கு அறிமுகம் செஞ்சேன். இயல்பாவே உங்களுக்குள்ள இருந்த சகோதரத்துவத்தை பார்த்து பல நாள் ஆச்சரியப்பட்டு இருக்கேன். உங்க ரெண்டு பேரை மட்டுமே எடுத்த நாங்க உங்க காரை எடுக்கிறதுக்குள்ள போலீஸ் வந்துட்டாங்க. அப்பாவும் கார் போகுதுன்னு சொல்லிட்டார். அது இருந்திருந்தா உங்க விவரம் தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ அதுவும் இல்லை. நானும் என்னோட அப்பாவோட வேலைக்காரங்களும் தான் உங்களை மீட்டோம். எங்களை தவிர யாருக்கும் இந்த உண்மை தெரியாது. உங்களை ஊட்டியை விட்டு வெளியே அனுப்பாத காரணம் இதான். நீங்க எங்க போனாலும் உங்களை கவனிக்க ஆள் வச்சிருந்தேன். நான் செஞ்சது தப்பு தான். ஆனா என் காதல் உண்மை. என் வயிற்றுல இருக்கிற நம்ம குழந்தை நம்ம காதலோட பரிசு. நீங்க என்னை பிரிஞ்சு போறதை தவிர என்ன முடிவு வேணாலும் எடுங்க, அதுக்கு நான் கட்டுப்படுறேன். நிலா சொன்ன அனைத்தும் கேட்டு அர்ஜுன் தலையை பிடித்து அமர்ந்திருக்க, நீங்க பண்ணது பக்கா ஃபோர்ஜரி. என் அண்ணனுக்கே தெரியாம அவரை ஆள்மாறாட்டம் செஞ்சிருக்கீங்க. ஆக்சிடென்ட் ஆனதை போலீஸ்ல சொல்லாம மறைச்சிருக்கீங்க. கல்யாணமே ஆகல, கல்யாணம் ஆகியிருந்தாலும் இது செல்லாது. எங்க அருவி அண்ணி தான் சட்டப்படி முதல் மனைவி. அதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்கு. பண்ற எல்லா தப்பும் செஞ்சுட்டு இத காதல்னா சரியா போயிடுமா? அண்ணா நீங்க எழுந்து வாங்க, இது ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளவுதான். இந்த காதலும் குழந்தையும் கூட விபத்து தான். நிதின் என பெயர் வாங்கி இருந்த அர்ஜுன் அருவி பெயரை உச்சரித்து பார்க்க அவன் நினைவில் அவள் முகம் வரவே இல்லை. நினைவில் நின்றது எல்லாம் நிலாதான். அவளின் காதல், அன்பு, அவர்களின் இல்லறமும் தாம்பத்தியமும் தான். அவள் செய்த காதலை தவிர அவளின் மீது எந்த தப்பும் அவனுக்கு தெரியவில்லை. இதற்காகத்தான் குழந்தை வேண்டாம் என சொன்னாளோ? அடம் பிடித்து அவளின் மணி வயிற்றில் என் கருவை விதைத்தது நான் தானே. அர்ஜுன் அப்படியே அமர்ந்திருக்க தினா அவன் தோள் தொட, நீ கிளம்பி போ தினா, என்னை கேட்டா நான் உயிரோட இல்லைன்னு சொல்லிடு. அண்ணா பைத்தியம் மாதிரி பேசாதீங்க. அங்க நம்ம ஃபேக்டரி, அது உங்க கனவு. அருவி அண்ணி, உங்க குழந்தை, அம்மா, அக்கா, இவங்க யாரும் வேண்டாமா? அங்க போனா என் நிலாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்க. எனக்கு என் நிலா வேணும். நீ சொல்ற அருவிய எனக்கு ஞாபகமே இல்லை, என்னால் அங்க வர முடியாது. அண்ணா, அருவி அண்ணிய ஞாபகம் இல்லையா? பதினேழு வயசுல இருந்து காதலிச்சு கல்யாணம் பண்ண ஒரு பொண்ண மறந்துட்டியா?
தினா அர்ஜுனின் காதல் திருமணம் என அருவியோடு வாழ்ந்த வாழ்க்கையை நினைவுபடுத்த என விவரம் சொல்ல நிலா பயந்து போயிருந்தாள். அவளின் பிடி அவன் கையில் இருக்க அர்ஜுன் அவளின் முகம் பார்த்து தவித்து போயிருந்தான். பின் மெல்ல சூழ்நிலை புரிய தினாவின் மெடிக்கல் சர்டிபிகேட் அனைத்தும் பெற்றுக்கொண்டு நிலாவின் பெற்றோர் நிலா, அர்ஜுன், தினா என அனைவரும் கோவை நோக்கி பயணத்தை ஆரம்பித்திருந்தார்கள். நிறைவென்பது நீ. அத்தியாயம் பதினான்கு. அர்ஜுன் வீட்டின் முன்னே கார் நிற்க சிபுதான் முதலில் வெளியில் வந்து பார்த்தான். அவன் மாமா என்று போட்ட சத்தத்தில்தான் மோனியும் வள்ளியும் வெளியே வந்தனர். அருவி சொன்னபோது அவளை கவலையாக பார்த்த அவர்களுக்கு அர்ஜுன் இரண்டு வருடம் கழித்து வந்து நிற்பதை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. வள்ளி மகனின் முகத்தை கையில் ஏந்தி பார்க்க அர்ஜுன் கண்களில் நீர் கோர்த்து நின்றது. வள்ளிமா, அண்ணாவுக்கு யாரையும் நினைவுல இல்ல, வீட்டுக்கு உள்ள போய் பேசலாமா? தினா சொல்லவும் வள்ளி சரியென அவர்களை வரவேற்க அர்ஜுன் நிலாவை வா என அழைக்க தயங்கி அவனுடன் வீட்டினுள்ளே வந்தாள். மோனி அர்ஜுனுடன் வரும் பெண்ணை கேள்வியாக பார்க்க அர்ஜுன் வீட்டின் உள்ளே வர, மாமா சூப்பரா இருக்குல்ல, அத்தை தான் வீட்டை புதுசு பண்ணியிருக்காங்க, எனக்கும் ரூம் இருக்கு தெரியுமா? அர்ஜுன் வெறும் சிரிப்பை மட்டும் அவனுக்கு தர, டேய் அர்ஜுன், எங்களை ஞாபகம் இல்லையா? இல்லக்கா, அவருக்கு யாருமே எதுவுமே ஞாபகம் இல்லை தினா சொல்லவும் வள்ளி அழுதார். சரி, இவங்கெல்லாம் யாரு? அந்த பொண்ணு? என் பொண்டாட்டி அர்ஜுன் கூற அர்ஜுன் வாயிலிருந்து வந்த வார்த்தையை கேட்டு வள்ளியும் மோனியும் அதிர்ந்து நிற்க மோனி வாய் திறக்கும் முன் அங்கு வந்தாள் அருவி. அர்ஜுனை பார்த்து அழுகையோடு அவன் பக்கம் செல்ல அர்ஜுன் பின்னே நகர்ந்து நின்றான். அவள் சுற்றம் மறந்து அணைக்க வந்ததால் பின்னே செல்கிறான் என நினைத்து இவள் அவன் அருகில் மீண்டும் போக இன்னும் இரண்டு அடி பின்னே சென்றான். நிலா அவன் தோள்களில் ஒரு கை வைத்து பிடிக்க அர்ஜுன் தினாவை கெஞ்சுவது போல பார்க்க, அண்ணி, அண்ணாக்கு ஏதோ ஞாபகம் இல்லை அதான். சரி, அதுக்கு என்ன இப்போ? என் புருஷன் தானே அவரு, நான் தொடக்கூடாதா? அண்ணி, அது என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் அண்ணாவை பத்திரமா பார்த்துக்க முடியல.
அந்த பொண்ணு நம்ம அர்ஜுன் பொண்டாட்டியாம். மோனி அழுகையோடு சொல்ல, என்னாச்சு மாமா, என்ன பாரேன், நான் என்ன பூதமா? எல்லாரும் ஏதேதோ சொல்றாங்க, வாயில என்ன உனக்கு, பேச. அவங்க சொல்றது உண்மைதான். நிலா என் பொண்டாட்டி, அவ வயிற்றுல என் குழந்தை இருக்கு. வெளியே சென்றிருந்த பிரபாகரன் அந்த நேரம் பார்த்து வீட்டின் உள்ளே வர அர்ஜுனின் சட்டையை பிடித்திருந்தார். என்ன புது கதை சொல்றியா? அப்ப என் பொண்ணு யாரு? அம்மு அம்முன்னு சொல்லி காதலிச்சு கல்யாணம் பண்ணியே இவ யாரு? அருவியும் தினாவும் அதற்குள் இருவரையும் பிரித்திருக்க நிலா அழுதாள். அவளுக்கு ஒரு நாற்காலி கொடுத்து பத்திரமாக அமர சொன்னாள் அருவி. தினா, என்னாச்சு நீ சொல்லு. அப்பா, மாமா மேல கை வைக்காத சொல்லிட்டேன், என்னன்னு முதல்ல தெரிஞ்சுப்போ. தினா சொல்ல ஆரம்பித்தான். நிலா மீதியை சொல்ல அருவி அனைத்தையும் கேட்டிருந்தாள். கேட்டவள் பெருமூச்சு விட்டு, சரி இப்ப என்ன, நிலாக்கு மாமா வேணும், மாமாவுக்கு நிலா வேணும், அவ்வளோதானே? ஏன் நிலா இங்க எங்களோட இருப்பே தானே? நிலா இருப்பேன் என சொல்ல அருவி முகத்தில் புன்னகை. மாமாக்கு ஞாபகம் வரும்போது வரட்டும், நம்ம ரெண்டு பேருக்கும் அவர் புருஷன்தான். இதுக்கா மாமா இவ்வளோ ஒதுக்கம்? ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு இருக்கா நிலா? நிலா எதுவும் சொல்லாது அமர்ந்திருக்க அருவி அவளையே பார்த்திருக்க அர்ஜுன் அவளின் முன் வந்து நின்றான். உனக்கு புரியல அருவி, உன்னை நான் மறந்துட்டேன். இங்க வந்து உன் முகம் பார்க்கிற வர எனக்கு உன் முகமே கண்ணில் ஏன் நினைவுல கூட வரல. இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு நாள் கூட உன்னோட பெயரையோ இல்லை முகத்தையோ என் கனவிலோ நினைவிலோ நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் எனக்கு என் நிலா தான் வேணும், நீ வேண்டாம். பிரபாகரன் கோபத்தில் அடிக்க எழ அருவி வேண்டாம் என மறுத்தவள் அறையின் உள்ளே சென்று அவர்களின் திருமண ஆல்பம் எடுத்து வந்தாள். அருவி அதை அவனுக்கு பிரித்து காட்ட அதை தட்டிவிட்டான். இங்க பாரு மாமா, என்ன உன்னால மறக்க முடியாது. இதெல்லாம் பார்த்தா நிலாவை வேண்டான்னு சொல்வ நீ, பாரேன். அதுக்கு தான் வேண்டாம்னு சொல்றேன். எனக்கு அர்ஜுனா என் அம்மாக்கும் அக்காக்கும் தான் இருக்க ஆசை, உனக்கு இல்ல. நான் நிதின், உன் அர்ஜுன் செத்து போயிட்டான். எனக்கு அருவிய ஞாபகம் வர வேண்டாம். எனக்கு என் நிலாவும் என் குழந்தையும் போதும். நீ இல்லாம நான் என்ன மாமா செய்வேன்? நம்ம குழந்தை ஞாபகம் இருக்கா? நீ செத்து போயிட்டேன்னு சொன்னதும் அதிர்வுல அவனும் போயிட்டான் தெரியுமா? எனக்கு யாரு இருக்காங்க மாமா? இதோ பாரு, நீ கட்டின தாலியை கூட நான் இன்னும் அறுக்கல. நீ செத்து போயிட்டேன்னு சொன்னாங்க, நான் அதை உணரவே இல்லை. நீ வந்துருவேன்னு சொன்னப்ப யாருமே நம்பல. வீட்டை பாரு, நீ டிசைன் போட்ட மாதிரியே மாத்திருக்கேன். நீ இல்லாம முடியாது மாமா, நீ எனக்கு வேணும்.
அருவி அவன் காலில் விழுந்து கெஞ்சியிருக்க தினா இதை செய்ய வேண்டாம் என தலையசைத்து கைகூப்பி அர்ஜுனிடம் கெஞ்சினான். அருவி பிறந்த நாள் அன்று காட்டிய பெட்டியை எடுத்து வந்து காட்டி அவள் அவர்களின் பழைய நினைவுகளையெல்லாம் பைத்தியம் போல சொல்லிக்கொண்டே இருக்க அர்ஜுன் அதையெல்லாம் மீண்டும் தட்டிவிட்டான். கடைசியா தெளிவா சொல்றேன் கேளு. எனக்கு உன் தவிப்பு புரியுது அருவி. ஆனா என்கிட்ட அர்ஜுனுக்கான எந்த நினைவும் இல்லை. என் அம்மாவை அக்காவை ஏத்துக்க எனக்கு எந்த தடையும் இல்லை. எனக்கு நீ வேண்டாம் அருவி. என் உடம்பும் உருவமும் தான் ஒன்று, மனசும் நினைவும் வேற. என்னால் உன்னை ஏத்துக்க முடியாது. நிலா செஞ்சது தப்பு தான். ஒருவேளை நம்ம பிரிவு தான் விதின்னா எப்படியா இருந்தாலும் பிரிஞ்சுதான் இருப்போம். என்னை வற்புறுத்தி உனக்கான காதலை கேட்காத. என்கிட்ட உனக்கான எந்த உணர்வும் இல்லை. அவ்வளோ காதலிச்சேன்னு சொல்ற இல்ல. தினாக்கு அவன் பொண்டாட்டி நினைவு தினமும் வரும். அவ கர்ப்பமா இருந்தான்னு அவன் நினைவுகள் தான் சொல்லுச்சு. அதே காதல் நமக்கு ஏன் இல்லை? உன் நினைப்பே வரல எனக்கு. எனக்கு இப்பவும் நீ அந்நியமா தான் தெரியுற. எனக்கு இந்த வீடு, தொழில், பணம், ஏன் அர்ஜுனா இந்த அடையாளம் எதுவும் வேண்டாம். நான், என் நிலா, எங்க குழந்தை, இப்படி ஒரு அழகான குடும்பத்தை கனவு கண்டு வச்சிருக்கேன். அதை இழக்க நான் தயார் இல்லை. ப்ளீஸ் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன். உன் அர்ஜுன் செத்து போனதா நினைச்சிட்டு என்ன என் நிலா கூட நிம்மதியா வாழ விட. அத்தனையும் கேட்டுவிட்டு அவன் முகம் பார்த்தவள் கண்ணை துடைத்து விட்டு அந்த பெட்டியின் உள்ளே அனைத்தையும் எடுத்து போட்டு தோட்டத்தில் கொண்டு போய் போட்டுவிட்டு அனைவருக்கும் குடிக்க நீர் கொடுத்தாள். நிலாவுக்கு மட்டும் பால் கொடுக்க நிலா அருவியின் முகம் பார்க்க, குடி, நீ ரெண்டு உயிர் போதும், அழாத. உன் நிதின் உனக்கு தான், எனக்கு வேண்டாம், டிவோர்ஸ் பண்ணிடுறேன். அவளின் பதிலில் பிரபா எழுந்து வந்து அருவியின் கையை பிடிக்க, என் புருஷன் செத்து போயிட்டார்ப்பா, இது யாரோ, இவரா போய் வேண்டாம்ப்பா எனக்கு, நம்ம போலாம். அப்புறம் தினா கிளம்பு, உன் பொண்டாட்டி உன்னை பார்த்து இன்னைக்கு முழுக்க அழப்போறா பாரு. டேய், லட்டு மாதிரி ஒரு பொண்ணு குழந்தை பெத்திருக்காடா, இந்தா வண்டி சாவி, வழி தெரியுமா இல்ல கூட வரவா? இல்ல அண்ணி, நான் நானே. அப்பா கொஞ்சம் கூப்பிட்டு போறியா? தினா அர்ஜுனை பார்க்க அர்ஜுன் தலையசைக்க, காலையில ரோகிணியை கூப்பிட்டு வா, உன் அண்ணன் இங்கே தான் இருப்பார், ஒரு வாரம் மட்டும் இங்கே இருமாமா, கொஞ்சம் வேலை இருக்கு. தினா கிளம்பி இருந்தான். அருவி இரவு சமையல் என்ன வேண்டும் என கேட்டு இரவு உணவு செய்ய வள்ளி அவளை பார்த்து அழ மோனி அருவியை பிடித்து திட்டினாள்.
என்ன செய்யணும்னு சொல்றீங்க? கொழாடி சண்டை போட சொல்றீங்களா? முடிவு எடுத்துட்டு வந்தவங்க கிட்ட நூறு முறை இல்லை ஆயிரம் முறை பேசினாலும் முடிவு என்னவோ அவன் சொல்றது தான். அர்ஜுன் முடிவுல மாற்றம் இல்லை. இதை பேசி சரி செய்யவே முடியாது. போராட எனக்கு தெம்பும் இல்லை. இத்தனை வருஷத்துல முதல் முறை அந்த ஆளை அந்நியமா உணர்ந்திருக்கேன் அண்ணி. என்னால முடியல. ஒரு கை சமையலுக்கு உதவி பண்றீங்களா? அந்த பிள்ளை பாவம், வயிற்றுல பிள்ளையோட ஒன்றும் சாப்பிடாம இருக்கு. அவ வயிற்றுல உங்க மருமகளா கூட இருக்கலாம். அம்மா தாயே, எதுவும் பேசாத. ஏற்கனவே எனக்கு நெஞ்சு அடைக்குது. என்னால உன்னை போல இத்தனை திடமாலாம் இருக்க முடியாது. அருவி சிரித்துக்கொண்டே சமையலை கவனிக்க இட்லி, குருமா, சட்டினி என செய்திருந்தாள். நிலாவையும் அவளின் பெற்றோரையும் சாப்பிட அழைக்க அவர்கள் தயங்க, நானும் உங்க பொண்ணு மாதிரிதான், இது உங்க மருமக வீடு, சங்கடம் எதுவும் வேண்டாமே, நீங்க சாப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன், வாங்க. நிலாவையும் அமர வைத்து உணவு பரிமாற சிபு நிலாவின் வயிற்றில் கை வைத்து பார்த்து பாப்பாவா என கேட்க அருவி கதை சொல்லி அவனையும் உண்ண வைத்திருந்தாள். மோனியிடம் அர்ஜுனை சாப்பிட அழைக்க சொல்ல அவளோ மாட்டேன் என கோபமாக கூற வள்ளியின் முன் போய் நின்றாள். அத்த, மாமாவை சாப்பிட கூப்பிடுங்க, நீங்களும் வாங்க சாப்பிட. இப்போ சோறு ஒண்ணுதான் குறை. நீ என்கிட்ட பேசாதடி. எல்லா முடிவும் எங்களை கேட்டு எடுத்தியா? அவ எனக்கு மருமகளா? அவனை விட்டு இருந்துருவியா? இருந்துருவேன். இத்தனை நாள் இருந்தேன் தானே, இனிமேலும் இருப்பேன். அந்த மனுஷன் உயிரோட இருக்காரா இல்லையான்னு எத்தனை நாள் நீங்களும் நானும் அழுதுருப்போம். அவர் வருவாருன்னு நான் சொன்னப்பெல்லாம் அழுதிங்கல்ல, அவ தான் உங்க மகனை காப்பாத்தி முழுசா கொடுத்துருக்கா. அறிவு கெட்டவளே, ஆக்சிடென்ட் பண்ணதே அவ தான். அவ எதையும் திட்டம் போட்டு செய்யல. ஏன் அத்தை, துணை இல்லாம வாழறது எவ்வளோ கஷ்டம்னு நான் உங்களுக்கு சொல்லணுமா? கொடி படர ஒரு குச்சி வேணும் தானே. அப்படி ஆதரவா அவளுக்கு அர்ஜுன் கிடைக்கவும் அவளோட வச்சுக்கிட்டா. அர்ஜுன் மாதிரி ஒருத்தரை யார் இழப்பாங்க சொல்லுங்க? இதெல்லாம் யாருக்கு சொல்ற சமாதானம் அருவி? சத்தியமா எனக்கு இல்ல அத்தை. நான் சமாதானமும் சொல்லல. முடிஞ்சதை மாத்த முடியுமா? உங்க பையன் அத்தை, அவரோட உயிரை சுமந்துக்கிட்டு ஒருத்தி வந்திருக்கா. அர்ஜுனும் பாவம் தானே. வாங்க அத்தை, நேரமாச்சு, பரிமாறுங்க ப்ளீஸ். வள்ளி அழைக்க அர்ஜுன் தலைகுனிந்து அமர்ந்திருக்க அருவி கொடுத்த தட்டை வாங்கி கொண்டு போய் அவன் முன் நிற்க அவனோ கண்ணீரோடு புரியாது அழ கண்ணை துடைத்து விட்டவர் உணவை கையில் கொடுக்க உணவை பார்த்து மீண்டும் அழுதான். அருவி அறையின் வெளியில் நின்று ஊட்டிவிட சொல்லி சைகை செய்ய வள்ளி ஊட்டிவிட அர்ஜுன் உண்டிருந்தான்.
அவர்களின் அறையை நிலாவிற்கு கொடுத்தவள் பாட்டியின் அறையை கெஸ்ட் ரூம் செய்திருக்க அதை நிலாவின் அம்மா அப்பாவிற்கு கொடுத்தாள். வள்ளி மகனோடு பேசிக்கொண்டிருக்க நிலா அருகில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு நிறைவு பெற்றது. இந்த கதையை ஒரு வாசகியா ரெண்டு வருஷம் முன்னாடி படித்தப்போ என்னை பாதித்த, ரொம்ப ரொம்ப பாதித்த அத்தியாயம் இது. இனி அருவியின் எதிர்காலம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.